ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் ஜோதி. படித்ததில் பிடித்த கதைகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். கதை இருபது, துறவி. எல்லாவற்றையும் துறந்துவிடு என்று ஒரு குரு சொல்லை கேட்டு ஒரு சிஷ்யன் ஒரே ஒரு தவிர்க்க முடியாத கோவணத்துடன் ஊருக்கு வெளியே வாழ்ந்து வந்தான். அந்த கோவணத்தை எலி கடித்து விட்டது. ஊரார், என்ன இது, இவ்வாறு கந்தலாக கோவணம் கட்டியிருக்கிறாயே என்று கேட்க, எலி கடித்து விட்டது என்று பதில் சொன்னான் அவன். ஊரார், அந்த எலியிடம் இருந்து பாதுகாப்பிற்காக ஒரே ஒரு பூனை வளர்க்கலாமே என்றார்கள். அவன் பூனை வளர்க்க தொடங்கினான். பூனைக்கு பால் தேவையாக இருந்தது. இல்லாவிடில் அது எலியை கடிக்க மறுத்தது. பாலுக்காக ஊரில் பிச்சை எடுக்க ஆரம்பித்தான். ஊரார், ஒரே ஒரு பசுமாடு தருகிறோம், தினம் தினம் இங்கே வராதே என்று பசுமாட்டை தானமாக அளித்தார்கள். மாடு வந்தது. புல் தேவையாக இருந்தது. புல்லுக்காக தினம் ஊருக்கு செல்ல ஆரம்பித்தான். இதற்காகவா இங்கு வருகிறாய்? ஒரு ஏக்கரா நிலம் வைத்துக்கொண்டு புல் பயிரிடேன் என்று புறம்போக்காக இருந்த நிலத்தை கொடுத்தார்கள். நிலத்துக்கு வேலி, பால் கறக்க ஒரு இடையன், அவனுக்கு சோறு, அதற்காக குடும்பம் என்று குரு சிஷ்யனை வந்து பார்த்தபோது அவனை சுற்றி ஒரு பண்ணையே செழித்திருந்தது. இதை பார்த்த குரு, மனைவி, மக்கள், சுற்றம், ஆட்கள், நிலம், மாடு, மனை என்று எல்லாம் சேர்த்து விட்டாயே, எப்படி என வினாவினார். சாமி, எல்லாம் இந்த ஒற்றை கோவணத்துக்காகத்தான் என்றான். நன்றி.